நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
Arasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள் வாசிப்பது உங்கள் விஷ்ணுபிரியா. சென்னை செங்குன்றத்தில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் ஜன்னல் கம்பியை உடைத்து மர்ம நபர் கொள்ளை முயற்சி. அலாரம் அடித்ததால் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கொள்ளையனை பிடித்து விசாரணை. சென்னை செங்குன்றத்தில் பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள கட்டடம் ஒன்றில் முதன் மாடியில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி இயங்கி வருகிறது. இந்த வங்கியில் நள்ளிரவில் மர்ம நபர் ஒருவர் ஜன்னல் கம்பியை அறுத்து எடுத்து வங்கிக்குள் சென்று கொள்ளையடிக்க முயன்றுள்ளார். அப்பொழுது வங்கியில் அலாரம் ஒலித்ததால் வங்கியின் மேலாளர் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு கொடுத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த ரோந்து போலீசார் கொள்ளையன் உள்ளே இருப்பதை உறுதி செய்தனர். இதனை அடுத்து செங்குன்றம் போலீசார் லாவகமாக கொள்ளையனை பிடித்து செங்குன்றம் காவல் நிலையம் அழைத்து வந்து தீவிர விசாரணை நடத்தினர். இதில் சென்னை வீராபுரத்தை சேர்ந்த சுரேஷ் என்பது தெரிய வந்தது. தொடர்ந்து கொள்ளையன் வேறு எங்கெல்லாம் இது போன்ற கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றியுள்ளான் என்பது குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். வங்கியில் அலாரம் அடித்ததால் அங்கிருந்த பல கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் தப்பியுள்ளது. வங்கியின் ஜன்னல் கம்பியை அறுத்து கொள்ளையடிக்க முயன்ற சம்பவம் செங்குன்றத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அரசு டிவியை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.